ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிற நல்லா இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என் இனிய பிறந்த நாள், திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி டாபிக் நான் கொண்டு வந்திருக்குது, நீங்கள் காதலிக்க காதலிக்கிறீர்கள் என்பதை காட்டுவதற்காக சில அறிகுறிகளை வைத்து நாம் காண்டு கண்டுபிடிக்கலாம். வாருங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஒருவரை காதலிக்கிறீர்கள் என்பதற்காக அவ நீங்கள் காதலிச்சிங்கன்னா அவங்க குரல் எங்கே கேட்டாலும், எப்போ கேட்டாலும், எந்த இடத்துல கேட்டாலும் அதை நீங்கள் கேட்டு நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் சிரிப்பீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு அறிகுறி. இரண்டாவது அறிகுறி, ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு நீங்கள் மெசேஜ் நீங்கள் முதல்ல அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு திரும்ப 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 அதை வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும்னு அதை தோணும். இதுதான் வந்து செகண்ட் அறிகுறி. மூணாவது அறிகுறி, நீங்கள் அவரோட இருக்கும்போது மிக மிக மெதுவாக நடப்பீங்க. ஆணோ பெண்ணோ அவங்களும் உங்களோட இருந்தாலும் நீங்களும் அவங்களோட இருந்தாலும் அவங்களோட இருக்கும்போது நீங்கள் வந்து மெதுவாக நடப்பீங்க. இது வந்து ஒரு மூணாவது அறிகுறி. நாலாவது அறிகுறி, நீங்கள் இருக்கும் போதெல்லாம் மிகவும் வெட்கப்படுவதை காட்டுவீர்கள். அதாவது நீங்கள் எப்போ பார்த்தாலும் அவங்களோட இருக்கும்போது வெட்கப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இது வந்து நான்காவது அறிகுறி. ஐந்தாவது அறிகுறி, அவரை பற்றி நீங்கள் நினைக்கும் போது உங்களோட இதயம் உங்களை வந்து அடிக்கடி படபட படபடன்னு துடிக்கும், வேகமாக துடிக்கும், பதட்டமாக இருக்கும். என்ன செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும், மனசெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருபாலருக்கும் இது செய்யும். இது வந்து ஐந்தாவது அறிகுறி. ஆறாவது அறிகுறி, அவங்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களை சுற்றி வேறு யாரையும் பார்க்க முடியும், நீங்கள் எங்கே பார்த்தாலும் அவங்கள பார்க்குற மாதிரியே இருக்கும். அந்த உணர்வு அவங்களுக்கும் இருக்கும், அது உங்களுக்கும் இருக்கும். ஏழாவது அறிகுறி, ஒரு ரேடியோலையோ ஒரு டிவிலேயோ ஒரு மொபைல்லையோ நீங்கள் பாட்டு கேட்கும்போது அவங்களோ பாட்டு கேட்கும்போது ஒரு பாட்டு அவங்க அவங்க பா அவங்கள உங்களை நினைவுபடுத்திகிட்டே இருக்கும். ஆக மொத்தம் நான் இதை சொல்ல வர்றதுக்கு என்னென்னா, நீங்களும் அவங்களும் ஒரே மாதிரியான பாட்டு கேட்டிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த இது இது வராது. நீங்கள் எந்த ஒரு பாட்டு பார்த்தாலும் பாடல்கள் பார்த்தாலும் அவங்கள நினைவூட்டுற மாதிரியே இது வந்து இருக்கும். இது வந்து ஏழாவது அறிகுறி. நீங்கள் நாள் முழுவதும் அவங்கள பற்றியே சிந்தனை செய்து கொண்டே இருப்பீங்க. இது எங்கே பார்த்தாலும் நீங்கள் ஒரு வேலையே வந்து முழுசாக செஞ்சு செய்யவே முடியாது. அந்த வேலையை நீங்கள் விட்டுப்புட்டு அவங்கள பற்றியே சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இது அவங்களுக்கும் தோணும், இது உங்களுக்கும் தோணும். இது எட்டாவது அறிகுறி. ஒன்பதாவது அறிகுறி, நீங்கள் அவர்களை பற்றி நினைக்கும் போது நீங்கள் எப்போதும் உங்களுக்குள்ளே சிரித்து கொண்டே இருப்பீர்கள். இதற்கு அர்த்தம் என்னன்னா, நீங்கள் அவங்களோடு இருக்கும்போது நல்ல நல்ல விஷயங்கள், அதாவது நல்லா கூர்ந்து கவனிச்சுக்கோங்க, சண்டை போட்டதில்லை, நல்ல நல்ல விஷயங்கள் நினச்சி பார்க்கும்போது அடிக்கடி உங்களுக்குள்ளே இது நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
இதுதான் ஒன்பதாவது அறிகுறி இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒம்பது அறிகுறியில் ஏதாவது ஒரு மூணு அறிகுறி இருந்தால் மட்டும் போதுமானது. இந்த மூணு ஒம்பது அறிகுறியும் சாரி இந்த ஒம்பது அறிகுறியும் காதலிக்கிறவங்களுக்கு மட்டும்தானே நீங்கள் கேட்பீங்க. காதலிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் யாரை மனசால் நினச்சிருந்தாலும் சரி, உங்களை விட்டு எந்த உறவு பிரிஞ்சிருந்தாலும் சரி, நீங்கள் அவங்கள பற்றி அவங்க இல்லைன்னா உங்களை பற்றி நினைக்கும் போது இந்த சிம்டம்ஸ் கண்டிப்பான முறையில் ஒர்க் அவுட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கு இது தேவைப்படுதோ அவங்களுக்கு இது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, thank you universe, thank you telepathy, bye, take care.